Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மகேந்திரா வண்டி மட்டும்தான். மஹிந்திரா 575 வண்டி மட்டும்தான் நம்மக்கிட்ட அதிகமாக கிடைக்கும். மற்ற வண்டி அதிகமாக கிடைக்காது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 21, 22, 2007, 11, 12 இந்த மாதிரி எல்லா வண்டியுமே இருக்குது. சிங்கிள் கிளச்சு, டபுள் கிளச்சு எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம வண்டி எல்லாமே ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். ரொட்டேட்ரு, கலப்பை, வாட்டர் டேங்க்கு, பழைய டிப்பரு, புதிய டிப்பரு, புது வாட்டர் டேங்க்கு எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கோம். வண்டியும் லேட்டஸ்ட் மாடல்லேருந்து ஓல்டு மாடல் வரைக்கும் போடுறோம். பவர் ஸ்டேரிங்கில் மகேந்திராவிலே சிங்கிள் கிளச்சு, டபுள் கிளச்சு எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். லோ மாடல்லேருந்து ஹை பட்ஜெட் ஒரு 21, 22 ரேஞ்ச் வரைக்கும் தான் இப்போதைக்கு இருக்குது. 2 wheel drive, 4 wheel drive எல்லாம் கூட வரும். குபோட்டா வண்டி எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு குபோட்டா வண்டி இல்லை, சேல்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் குபோட்டா வண்டி வந்தால் நம்ம சொல்லுவோம். ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். XP plus double clutch வண்டியும் இருக்குது, நார்மல் வண்டியும் இருக்குது, பவர் ஸ்டேரிங்லையும் இருக்குது. 45 HP தான் எல்லாமே. நல்லா தெளிவாகவே இருக்கும். நம்ம கொடுக்குறது எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்கும். ரெக்கார்டுக்காக அலைய விடுற வேலை இல்லை நம்மளுது. அந்த அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா வண்டிக்குமே உங்களுடைய track, PAN card, Aadhaar card, cheque, CIBIL score எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே எல்லா வண்டிக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். சிபில் ஸ்கோர் மெயினாக கரெக்டாக இருந்தால் நம்ம பண்ணி தருவோம். வண்டி எல்லாமே செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நல்லா தெளிவாகவே கொடுத்துருவோம். மஹிந்திரா 575 வண்டி அதிகமாக நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணுன்னாலும் சரி, உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். டிப்பரு புதுசு செகண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். வாட்டர் டேங்க்கும் புதுசு செகண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். லோ பட்ஜெட் வண்டியாக இருந்தாலும் சரி, குபோட்டா 4 வீல் டிரைவு, புது டிப்பரு, செகண்ட்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி எங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.